பன்னெண்டு சீரியல்களுக்கு மேலே நடித்த பிரபல சீரியல் நடிகை காலமான செய்தி வெளியாகி இருக்குது. யார் அவங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுவதுமாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். கன்னட சின்னத்திரை மற்றும் சினிமா படங்கள்ல எல்லாம் நடித்து பிரபலமாக இருக்க நடிகை தான் சோபிதா. இவங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு சீரியல்களில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது இல்லாமல் பல திரைப்படங்கள்லையும் இவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க காலமான செய்தி தான் இப்போ வெளியாகி இருக்குது. கர்நாடகாவை சேர்ந்த சோபிதா அவங்களுக்கு திருமணமாகி ரெண்டு வருஷங்கள் ஆச்சு. ஹைதராபாத்தில் இருக்க அவங்களோட வீட்டில் தான் இந்த மாதிரி தூக்கிட்டு காலமாயிருக்காங்க. இவங்களோட இந்த செயலுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை பண்ணிட்டு வராங்க. ஸோ யாருமே எதிர்பார்க்காத இவங்களோட மறைவு செய்தி வெளியாகி இவங்களோட ரசிகர்கள் பலரையுமே கலங்கடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதோட இவங்களை தெரிஞ்ச நிறையா சின்னத்திரை வெள்ளித்திரை பிரபலங்கள் அவங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை சோசியல் மீடியா மூலமாக தெரியப்படுத்திட்டு வராங்க. கூடிய விரைவிலேயே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி போலீஸார் தெரிவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்துட்ருக்காங்க. சமீபத்தில் பிரபலங்கள் பலருமே இந்த மாதிரி தவறான முடிவுகளை எடுக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர முடியுது. ஸோ எதுக்குமே இது தீர்வாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சின்னத்திரை நடிகை சோபிதா அவங்களுக்கு எங்கள் சேனல் சார்பாக எங்களோட இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிறோம்.